ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, அற்புதமான அதிர்ஷ்டம் தரக்கூடிய இந்த எண்ணை தொட்டதின் பலனாக உன் வாழ்க்கையில உன் தலையெழுத்தே மாறப்போகுது. ஆம் என் செல்லமே, உனக்கு நல்ல நேரம் வந்ததால தானே இப்போது இந்த பதிவை உன் கண்களில் காமிச்சேன். இப்போதே நான் உனக்கு சவால் விட்டும் சொல்றேன், நிச்சயமா ஏழு எட்டு ஆறுங்கிற இந்த எண்ணானது உன் வாழ்க்கையில நீ எட்டு திக்கில் எந்த பக்கம் போனாலும் உனக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ராஜயோக வாழ்க்கையும் கொடுப்பதாக மாறப்போகுது. இனிமே உன் விருப்பப்படி நீ உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னை சுத்தி இருக்கிறவங்க என்ன குறை சொன்னாலும் சொல்லிட்டு போகட்டும்னு நீ கண்டுக்காம கடந்து போக தயாராகு. காகிதம் போல உன்னை குப்பையாய் கசக்கி தூக்கி எறிய பார்த்தாலும் நீ காசு பணம் போல மதிப்பு மிக்க நோட்டாக மாறும்படி இந்த வராகியம்மா செய்ய போறேன். யாரெல்லாம் உன்னை அற்பமாக நினைச்சாங்களோ, ரொம்ப சாதாரணமா நினைச்சு கடந்து போனாங்களோ, இப்போது அவர்களே உன்னை பார்த்து சிறப்பா வியந்து நிற்கக்கூடிய வகையில அற்புதமான வாழ்க்கையும் அழகான வாழ்க்கையும் உனக்கு தருவதற்காக தான் இந்த வராகியம்மா உன்னை தேடி வந்தேன். சாதாரண காகிதமா குப்பை கூடத்துல போய் சேர போறதும் அல்லது காசு பணம் போல மதிப்பாக உயர போறதும் என் கைகளில் தான் இருக்கு. இந்த வராகி அம்மா துணையோட என்னுடைய மேல பக்தி வச்சிருக்க மனிதர்கள் வாழ்க்கையில நிச்சயமா எல்லாரையும் நான் உயர்த்தி காட்டுவேன். அப்படிதான் உன் தரத்தை உயர்த்தி உன் வாழ்க்கையை சிறப்பிச்சு எல்லா விஷயங்களிலும் நீ சரியா நடந்துகிட்டு உன் வாழ்க்கையிலையும் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்ய போறேன் என் செல்லமே. எப்போதுமே எல்லாருக்குமே வாழ்க்கைங்கிறது அவங்க நினைச்சது போல மாறும். ஆனா என்ன, நினைச்ச உடனே மாறிடாது. கொஞ்சம் பொறுமையாக இருக்கும்போது நீ எதிர்பார்த்தது போலவே நீ நினைச்சது போலவே உன் வாழ்க்கை மாறுவதையும் உன் கைக்குள்ள உன்னை சுத்தி இருக்கிறவங்க உன் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும்படியும் இயங்கும்படியும் இந்த வராகியம்மா நிச்சயமாக செஞ்சு காட்டுவேன். காலம் கை கூடுற வரைக்கும் கொஞ்சம் பொறுத்திரு. எல்லார் வாழ்க்கையிலையும் நீயே அர ஆணி வேறாக மரத்தடி வேறாக இருந்துட முடியாது. சில பேரு உன்னை உதிரும் இலையாக நினைச்சு உதுத்து விட்டு ஒதுக்கி விட்டு போவாங்க. சில பேர் உங்க வாழ்க்கையிலிருந்தே உன்னை கிளையாக நினைச்சு வெட்டி விட்டு போவாங்க. இது எல்லாமே யதார்த்தந்தாங்கிறத புரிஞ்சுக்கோ. மனிதர்கள் தேவைன்னா உன்னை தேடி வந்து உன் கூட ஒட்டிக்கிட்டு நிற்பாங்க. தேவையில்லைன்னா வெட்டி விட்டு விலகி போக தான் செய்வாங்க. ஆனா இது எதுவுமே நடக்கக்கூடாது. எப்போதுமே எல்லாருமே உன்னை தலையில தூக்கி வச்சு கொண்டாடணும். உன்னை உயர்வா பெருசா நினைச்சு உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணும்னு நீ நினைச்சினா அதற்கு ஏற்றாற் போல நீ கடின உழைப்பையும் விடாமுயற்சியையும் செஞ்சு வாழ்க்கையில உயர்ந்து நிக்கணும் என் செல்லமே.
உனக்குன்னு வயசு இருக்கும்போதே, காலம் இருக்கும்போதே கஷ்டப்பட்டு அதற்கான முயற்சிகளை செஞ்சிட்டீனா அப்புறம் காலம் மாறும்போது, வயசு ஆகும்போது நல்லா நிம்மதியா உக்காந்து கால் மேல கால் போட்டு சந்தோஷமா சம்பாதிச்சு நிம்மதியாக உன் வாழ்க்கையை வாழ முடியும். பஸ்ஸுல இருந்து கீழே இறங்க போற நேரத்துல ஜன்னலோர இருக்கை எப்படி கிடைக்குமோ அதே போலதான் வாழ்க்கையும். வறுமைங்கிறது பல நாட்களாக உன்னை ஆட்கொண்டு இருந்தாலும் என் வாழ்க்கையில சுகமும் சொகுசு காலமும் வர்றதுக்குள்ள வாழ்க்கையே முடிஞ்சு போயிருமோ நினைச்சு பயப்படாத. இப்பொழுது இந்த வயசுல இன்னும் கூடிய சீக்கிரமே வருங்காலத்திலேயே உன் வாழ்க்கையை வளமானதாகவும் சிறப்பானதாகவும் செழிப்பானதாகவும் நான் மாத்தி காட்டுறேன். ஆனா எப்போதும் எல்லாருக்குமே நீ எந்த எதிர்பார்ப்பும் சுயநல நோக்கமும் இல்லாம நல்லது செய்யணுமே தவிர அடுத்தவங்களுக்கு நல்லது செஞ்சா நம்ம வாழ்க்கை மாறும், நமக்கு நன்மைகள் கிடைக்கும்னு பிரதிபலனை யோசிச்சு செய்யாதே. எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற எண்ணத்தோட எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கணும் என் செல்லமே. எவ்வளவுதான் மனசுல கஷ்டம் இருந்தாலும் எதை பத்தி யோசிக்காம அடுத்தடுத்து நீ முன்னேறி போகும்போதுதான் உன்னால ஜெயிக்க முடியும். மனம் உடைந்து போன நிலைமையிலையும் அடுத்த அடியை நீ தைரியமாக எடுத்து வைக்கக்கூடிய ஆளாக துணிவுள்ள பிள்ளையாக இருந்தீனா யாராலுமே உன்னை தோக்கடிக்க முடியாது. யாரும் திடீரென மௌன மொழியை தேர்ந்தெடுப்பதில்லை. நீ இப்போல்லாம் முன்னை விட அமைதியாயிட்டேன்னு உன்னை சுத்தி இருக்கிறவங்க நிறைய பேர் சொல்றத நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா நீயும் சாதாரணமா இல்லை, எல்லார்கிட்டையும் நிறைய பேசியிருக்க. நிறைய விஷயங்களுக்காக சண்டை போட்டு வாதாடி விவாதம் செஞ்சு பல பேர்கிட்ட அழுது, சில பேர்கிட்ட கெஞ்சி, பல பேரிடம் உன் கவலைகளை எல்லாம் சொல்லி புலம்பி கடைசியில எதுவுமே பலனளிக்காதுன்னு தெரிஞ்ச பிறகுதானே இப்போதெல்லாம் நீ மௌனமான ஆளாக மாறிவிட்டாய். மனிதர்கள் யார் எப்படி நடந்துகிட்டாலும் நீ வருத்தப்படாத. உன்னுடைய அருமை பெருமையை உணராத மனிதர்களுக்கு மத்தியில இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணுமா நினைச்சு நீ கவலைப்படுறது எனக்கு தெரியும். நிச்சயமா நான் உன் வாழ்க்கையை சிறப்பானதாக மாத்த தான் போறேன். ஒரு மனிதன் காலையில எவ்வளவு சாப்பிடணுங்கிறத அவன் முடிவு செய்யாம கடிகார முட்களே முடிவு செய்யக்கூடிய அளவுக்கு, நேரம் இல்லைன்னு சாப்பிடாம போகக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை உன்னை ஓட ஓட துரத்துதுன்னு எனக்கு தெரியும். நீ சம்பாதிக்கிறதே சாப்பிட்றதுக்கு தான், வாழ்க்கையை வாழ்றதுக்கு தான்றத எப்போதம்மா மறந்தாய்? போதும், நீ வேலை செஞ்சதும் போதும், கஷ்டப்பட்டதும் போதும், கவலைப்பட்டதும் போதும். முதல்ல வாழ்க்கையை ஆற அமர உக்காந்து யோசி. எதுக்காக ஓடிக்கிட்டே இருக்கோம், ஓடி ஓடி என்ன செய்ய போறோம்னு யோசி. நீ செய்யணும்னு நினைக்கிறத சிறப்பா அழகா செஞ்சு கொடுக்க இந்த வராகி அம்மா நான் இருக்கேன். சரியா கூட சாப்பிடாம ஓடி ஓடி உழைச்சு வேலை செஞ்சு சம்பாதிச்சு அதை யார் கைகளில் கொடுக்க போகிறாய்?
நீ உட்காந்து நிம்மதியா அனுபவிக்க முடியாத அந்த சந்தோஷமும் சம்பாத்தியமும் உனக்கு தேவையில்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டு முதல்ல உன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களையும் ரசிக்க அனுபவிக்க மகிழ கத்துக்கோ. வாழ்க்கையில நீ கத்துக்கிட்ட பாடம்ன்றது ரொம்ப கொஞ்சம்தான். ஆனா இன்னும் இன்னும் நீ கத்துக்க வேண்டிய பாடமும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களும் அனுபவிக்க வேண்டிய சந்தோஷமும் நிறைய இருக்குது என் செல்லமே. அப்படி உன் வாழ்க்கையில எல்லா மகிழ்ச்சியையும் உனக்கு கொடுப்பதற்காக தான் இந்த வராகியம்மா இந்த அற்புதமான அதிர்ஷ்ட என்ன தொட சொன்னேன். இனி ஏழேழு ஜென்மத்திலும் நீ பார்க்காத இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் இப்போது இந்த ஜென்மத்தில் இந்த பிறவியில எட்டு திக்கில நீ எங்க போனாலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி செய்வதற்காக தான் இந்த எண்ணெயே தொட சொன்னேன். எதுவுமே இல்லை, ஒண்ணுமே இல்லைன்னு நீ சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தைக்கு பின்னால எவ்வளவு வலியும் வேதனையும் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். யாராவது நல்லா இருக்கியான்னு கேட்டா நல்லா இருக்கேன்னு சொல்ற. ஆனா உன் மனசுல இருக்க வலியையும் வேதனையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். நீ முகம் சோர்ந்து போகும்போதும் கவலையில வாடி வதங்கி இருக்கும்போதும் என்னாச்சுன்னு கேட்கும்போது ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ற அந்த ஒற்றை வார்த்தைகளுக்கு பின்னால் இருக்கும் வலியும் வேதனையும் உன் வாழ்க்கை முழுவதும் இனி தொடர விடமாட்டேன். எந்த கவலையும் இல்லாம நீ சிரிச்சு சந்தோஷமாக மகிழக்கூடிய இன்பமான வாழ்க்கைய நான் உனக்கு தந்திடுறேன் என் செல்லமே. வாழ்க்கை உனக்கு எவ்வளவு வலியையும் வேதனையும் கொடுத்தாலும் வலிக்காத மாதிரியே நீ சிரிச்சுக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு வாழ்றது எனக்கு நல்லா தெரியும். ஆனா இந்த கவலையையும் கண்ணீரையும் உனக்கு தொடர்கதையாக விட்டு வைக்க மாட்டேன். கூடிய சீக்கிரம் இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வர்றதுக்காக தானே இப்போது உன் தலையெழுத்தையே மாத்த வந்தேன். நிச்சயமா கண்ணீர், கவலம், கஷ்டம், பிரச்சனைன்னு இருந்த உன் தலையெழுத்து மாறி இப்போது நிம்மதி, தைரியம், துணிவு, நம்பிக்கை, வெற்றி, மகிழ்ச்சின்னு உன்னை அழகான வாழ்க்கையை வாழ வைக்க போகுது. உன்னுடைய தைரியமும் உன்னுடைய நம்பிக்கையும் உன்னை நிச்சயமா வெற்றி பெற வைக்கும். நீ எதுக்காகவும் கவலைப்படாத. மன அழுத்தங்கிறது இப்ப ரொம்ப சாதாரணமாக எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தையாக ஆயிடுச்சு. ஆனா மன அமைதின்ற ஒன்னையே எல்லாரும் மறந்துட்டீங்களா என்ன? மன அமைதியை மறந்தவர்கள் தான் மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறீங்கன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. என்ன ஆனாலும் எனக்கு எதை பத்தியும் கவலை இல்லைன்னு யோசிப்பதையும் குழம்புவதையும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாலே மன அமைதி உண்டாயிடும். வாழ்க்கைங்கிறது இருக்கிற வரைக்கும் வாழ்ந்துதான் ஆகணும். அதுல என்ன நடந்தாலும் அதை சமாளிச்சுதான் ஆகணுன்ற புரிதலை வரவழைச்சுக்கோ. சமாளிச்சுதான் ஆகணுன்ற அந்த புரிதல் வந்துட்டாலே உனக்கு மன அழுத்தம் வராது என் செல்லமே.
ஏதாவது ஒரு சின்ன விஷயம் மாறி நடந்துட்டாலும் அல்லது ஒன்றை மீறி தப்பா போயிட்டாலும் அதை நினைச்சு கவலைப்படுறதாலையும் கத்துறதாலையும் கோபப்படுறதாலையும் பதட்டம் அடைவதாலையும் அது சரியாகிறாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. அதற்கு பதிலாக நடந்தது நடந்துருச்சு, இனி நடக்க போறத பார்க்கலாம்னு அடுத்து செய்ய வேண்டிய விஷயங்களையாவது கவனமாக சரியாக செய்யும் போது அது நிச்சயம் உனக்கு சந்தோஷத்தையும் வெற்றியையும் தரக்கூடிய விதத்தில் மாறும். உன்னுடைய பயிற்சியும் முயற்சியும் சரியாக இருக்கும்போது உனது வெற்றிங்கிறது மிக சிறப்பாக தானே இருக்கும். பல மனிதர்களோட வாழ்க்கைங்கிறது அந்த கண்ணாடி கூடுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்க கடிகாரம் முள்ளு போலவே மாறிடுச்சு. விடாம அதுவும் சுத்திக்கிட்டே தான் இருக்கு. நீங்களும் விடாம வேலை செஞ்சுக்கிட்டே ஓய்வில்லாம ஓடிக்கிட்டே தான் இருக்கீங்க. ஆனா வாழ்க்கை மாறுச்சான்னு கேட்டா நிச்சயமா இல்லை. குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுறது போலவும் அந்த கடிகார கூண்டுக்குள்ள முள்ளு சுத்திக்கிட்டே இருக்கிறது போலவும் உன் வாழ்க்கையும் வறுமையை தான் சுத்தி சுத்தி வருது. எப்போது வாழ்க்கை முன்னேறுன்ற உன்னுடைய எதிர்பார்ப்புகளுக்கும் கேள்விகளுக்கும் பதில் சொல்ல இந்த வராகி அம்மா நான் வந்துட்டேன். நீ கெட்ட பேர் வாங்கணும்னா சாதாரணமா இருந்தாலே போதும். ஆனா நல்ல பேர் வாங்கணும்னா இந்த உலகத்துல நடிச்சுதான் ஆகணும். ஒருத்தவங்களை பார்க்கும்போது உன் மனசுல அவங்களுக்கு பிடிக்கலைனாலும் சிரிச்சுக்கிட்டே நல்லா இருக்கீங்களான்னு ஆசையா பாசமா பேசக்கூடிய நடிக்கக்கூடிய பிள்ளையாக நீ இருந்தீனா இந்த உலகம் உன்னை நல்லவன்னு சொல்லும். ஏன்னா நடிக்கிறவனுக்கு தானே இப்போது காலம்னு மாறிடுச்சு. உன் வெற்றிக்கு வழிகாட்ட இந்த வராகியம்மா நான் இருக்கும்போது, உன் வாழ்க்கைக்கு வழி சொல்ல இந்த வராகியம்மா நான் இருக்கும்போது நீ கொஞ்சமும் சோர்வடையாதே. நீ தொடர்ந்து முயற்சி செய்யும் போது உன்னுடைய எல்லா முயற்சிகளுக்குமான பலனை நான் நிச்சயமாக கொடுப்பேன் என் செல்லமே. இன்னைக்கு நீ என்னை கையெடுத்து கும்பிட்டு வணங்குவதின் பலனாக நாளைக்கு எல்லாரும் உன்னை கையெடுத்து கும்பிட்டு வணக்கம் சொல்லி உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு, இந்த உலகம் உன்னை தலை நிமிர்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உன் நிலைமை உயரப்போகுது. ஆம் என் செல்லமே, என்ன கையெடுத்து கும்பிட்டு வணங்குன உன்னை யார் முன்னிலையிலும் கையேந்த விடமாட்டேன். நீ நினைச்சதை விட எல்லா விஷயங்களையும் உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுத்து உன் வாழ்க்கையில உயர்வையும் முன்னேற்றத்தையும் தருவதற்காக தான் இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட சொன்னேன். இனி எல்லாமே சரியாயிடும்.